அச்சச்சோ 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 போச்சா சோனமுத்தா போச்சா? போச்சு போச்சு சோனமுத்தா போச்சு, சோனமுத்தா போச்சு, சோனமுத்தா போச்சு. போச்சா சோனமுத்தா சோழி முடிஞ்சு. வாங்கப்பா, காலை வணக்கம். சனிக்கிழமை காலை வணக்கம். வாங்கோ வாங்கோ. யாரோ கமெண்ட் போட்டாங்கப்பா, நான் லைவை கட் பண்ணிட்டேன், சாரிப்பா. தங்கச்சி தானே, மன்னிச்சிட்ருங்கப்பா. மனதில் நெஞ்ச மனைவியாக வரும்போது மன்னிச்சு விட்டுருங்கப்பா. யாரோ கமெண்ட் போட்டாங்க, லைவை படக்குன்னு கட் பண்ணிட்டேன். டடக்கு டடக்குட்டோ. கரண்ட் வேறு இல்லை, சடனாக இருக்குமோ? ம் அது இப்போ வருது. ம் யாரோ கமெண்ட் போட்டாங்கப்பா, கட் பண்ணிட்டேன்ப்பா, சாரிப்பா. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. ஐயோ கரண்ட் வேறு இல்லையே, சடனோ? ம் சடனாக இருக்குமோ? சடன். வாழ்க்கை இங்கு வரமாகும். தென்மதுரை மண் காற்று மண்ணின வேணும் ஆகாய கங்கை உண்டு. வாழ்க்கை கால கைகள் சேர்ந்தால் ஆகும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஒன்று பார்த்துட்டு பார்த்துட்டு போகுதுப்பா, யாருப்பா அது? பார்த்துட்டு பார்த்துட்டு போகுது, யாருன்னு தெரியல. ஒரு ஆள் காமிக்குது ஓடுது, காமிக்குது ஓடுது. யார் அந்த ஒரு ஆள்?
யாரு யார் அந்த ஒரு ஆள்? யாரு யாரு? சைலண்டாக பாக்கலாக்கும். பாருங்க பாருங்க பாருங்க, சைலண்டாக பாருங்க. சைலண்டாக பாக்கிங்க. பாருங்க பாருங்க பாருங்க, நான் ஒன்றுமே சொல்லலையே, சைலண்டாக பாக்கிங்க. பாருங்க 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 பாருங்க, சைலண்டாக பாருங்க. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு, செய்தி சொன்ன மன்னவருதான். சந்தஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையா மன்னவரும் மன்னவருதான். சீரியல் பார்க்கலாம் நினச்சோம்னா கரண்ட்டு காணும், ஒரேடியாக போயிட்டு கரண்ட்டு. தூத்துக்குடிக்கு சடனாக இருக்குமோ? சடன். மா மானா மதுரையில மாமன் குதிரையில. யாருப்பா அந்த ஒரு ஆள் சைலண்டாக இருக்கிறது? யாருப்பா? ம், ஒரு ஆள் சைலண்டாக இருக்கு. சைலண்ட் வாஷிங், சைலண்ட் வாஷிங் வாஷிங். கரண்ட் வேற இல்லை. சடனாக இருக்குமோ? கரண்ட் வேற இல்லையே. ஹலோ, ஒம்போதா? நீங்களா ஒம்பது? ஹாய் ஒம்பது. ஒம்போதான், நீங்கள் தான் ஒம்பது. ஆ வாங்கப்பா, அப்போ நம்ம நண்பர்கள் மட்டும் வாங்கப்பா, மற்ற யாரும் வர வேண்டாம்.
நம்ம நண்பர்கள் மட்டும் வாங்கப்பா, சரியா? நம்ம நண்பர்கள் மட்டும் வாங்க பார்ப்போம். கேப்டன் ஹாய், வணக்கம். வாங்க வாங்க, welcome. வாங்க வாங்க, வணக்கம், காலை வணக்கம் கேப்டன். ஓ கேப்டன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா கேப்டன். ஹோ, சாப்பிட்டீங்களா? என்னதான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க, காலை வணக்கம். முதல் முறையாக வந்திருக்கீங்க, வாங்க, welcome welcome. மானா மதுரையில மாமே குதிரையில சிபியா அப்படின்னா? அப்படின்னா ஒய்? நான் தமிழில் கமெண்ட் பண்ணுறேன் தம்பா. நான் படிப்பேன், ஒன்லி தமிழ் தான், இங்கிலீஷ்லலாம் தெரியாது, சரியா? ஹாய், வாங்க வாங்க. கேஏஆர் வாங்க வாங்க. கேப்டன் நன்றியா? நன்றி எதுக்கு? How are you? How are you? I fine. நன்றி எதுக்கு கேப்டன் ப்ரோ? நன்றி எதுக்கு? எனக்கு கேப்டன் ரொம்ப பிடிக்கும்பா. மானா மதுரையில் மாமன் குதிரையில். உங்கள் பேஸ் காமிக்கலையா? பேசா பேசா காமிக்கக்கூடாது, பேசெல்லாம் காமிக்கக்கூடாதுப்பா. போஸ்டில் போட்டிருக்கேன், பேஸ்டில் போ போஸ்ட்டில் போட்டிருக்கேன், பேஸ் காமிங்க. வாங்க வாங்க கோயிலா சிஸ்டர். எப்பா வந்து எவ்வளோ நாளாவது என் லைவுக்கு வந்து. saranya சிஸ்டர் இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் கோகிலா சிஸ்டர். என் லைவுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது, இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. லைக் ஒன் ஃபஸ்ட்டாக மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஹார்ட் உங்களுக்கு ஹார்ட்டு. நான் நான் மட்டும் உங்கள் லைவில் வந்து கமெண்ட் போட மாட்டேன். சி ஆமாம், கமெண்ட் போட மாட்டேன், லைக் மட்டும் போடுவேன். நீங்கள் லைக்காவது போட்டு போகலாம்ல. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் எப்போ வந்தீங்க என் லைவுக்கு? கோயில் சிஸ்டர் நீங்கள் லை கமெண்ட் போடலை. நேத்தா? நேற்று உங்கள் லைவுக்கு நான் வந்தேன், லைக் மட்டும் போட்டுட்டு போனேன். மறப்பு கோகில சிஸ்டர், உங்கள் லைவுக்கு வந்து லைக் மட்டும் போட்டுட்டு போனேன், நான் கமெண்ட் போடலை. வேலையாக இருந்தேனா அதனால் நான் கமெண்ட் போடலை. இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கேனா அதனால் இன்னைக்கு நீங்கள் லைவ் போடுங்க, வந்துடுதேன் கோகிலா சிஸ்டர். வாங்க வாங்க. ரெண்டாவது லைக் யார் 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 யார்?
நீங்கள் இந்த ஏதோ ஐநூற்றி இது வந்து இதாயிட்டுல, அதுக்கு ஏதோ போஸ்டில் போட்டிருந்தீங்க, அதுக்கு லைக் போட்டேன். என்னோட சேனல் மானிடேஷன் ஆயிடுச்சு சிஸ்டர். பார்த்தேன் பார்த்தேன் கோகிலா சிஸ்டர், பார்த்தேன் பார்த்தேன். உங்கள் சேனல் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன் கோகிலா சிஸ்டர். பார்த்தேன், மானிடேஷன் ஆகிட்டு பார்த்தேன். மாமா உங்கள் சேனல் மானிடேஷன் ஆகிட்டு வாழ்த்துக்கள் கோகிலா சிஸ்டர், வாழ்த்துக்கள். மாமதுரையில் இன்னைக்கு சடனாக இருக்குமோ, கரண்ட் வேற காணும். வாழ்த்துக்கள் கோகிலா சிஸ்டர், மானிடேஷன் ஆயிடுச்சா? வாழ்த்து. நானும் வீடியோ போடலாம், எங்கள் அம்மா ரொம்ப பேசுகிறாங்க. ம் ஆளுமாடோலுமாய் தலமாளுமா கிட்ட கிட்ட வாழுமா அடிக்கல பிடிக்கல விட்டு விட்டர் கலக்கலு விட்டு விட்ட லோக்கலு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு. முத்து முத்து கண்ணால தான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு. சரி, ஏதாவது வீடியோ பார்ப்போம். யாரும் மாட்டாங்க. நான் நான் சொல்லியிருக்கேன், சனிக்கிழமை லைவு கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால யாரும் வரமாட்டாங்கோ, யாரும் வரமாட்டாங்கோ.
ம், ம், ம். ஐயோ ஐயோ, காலையிலேயே கரண்ட் போயிட்டே. முத்து முத்து கண்ணால.